திருக்கோவிலூர் அருகே சொகுசுகாரின் டயர் வெடித்ததில் நான்கு பேர் உயிரிழப்பு, ஐந்து பேர் படுகாயம் போலீசார் விசாரணை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே உள்ளது அத்திப்பாக்கம் கிராமம். இந்த கிராமத்தில் இன்று காலை சொகுசுகாரில் திருக்கோவிலூரில் இருந்து திருவண்ணாமலை நோக்கி விழுப்புரம் அயுதப்படை போலீசார் மாதவன் என்பவர் தனது குடும்பத்துடன் சென்று கொண்டிருந்தார். அப்போது அத்திப்பாக்கம் அருகே கார் சென்று கொண்டிருந்தபோது காரின் டயர் வெடித்ததாக சொல்லப்படுகிறது. இதில் நிலைதடுமாறி காரானது சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் காரில் பயணம் செய்த ஆயுதப்படை காவலர் மாதவனின் குடும்பத்தினர் சங்கீதா, சுபா, தனலட்சுமி, ராகவேந்திரன் என நான்கு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். மேலும் காரில் பயணம் செய்த ஆயுதப்படை போலீசார் மாதவன் உட்பட ஐந்து பேர் படுகாயங்களுடன் திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த மணலூர்பேட்டை போலீசார் நிகழ்வு இடத்திற்கு சென்று வாகனத்தை மீட்டு சம்பவம் குறித்து வழக்குப்பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி உள்ளது.